செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் தீப்பற்றி எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், இந்த கார் விபத்து சம்பவம் நடைபெற்றது எப்படி? இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். மதுராந்தகம் அருகே திருவண்ணாமலையிலிருந்து சென்னை நோக்கி சென்ற கார் டயர் வெடித்து திடீரென தனது கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்ததால் திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. இந்த காரில் சுமார் மூன்று பேர் வந்து பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த மூன்று பேரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த நிலையில அந்த கார் முழுவதுமே தீ பற்றி எரிந்து மளமளவென எரிய தொடங்கியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே திருவண்ணாமலையிலிருந்து சென்னை நோக்கி வந்த காரில் கணவன், மனைவி மற்றும் ஒரு பெண் ஆகியோர் பயணம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. கார் அப்போது மதுராந்தகம் அருகே வந்தபோது திடீரென காரின் டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் எதிரே, அதாவது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கார் கவிழ்ந்து பின்பு தீப்பிடிக்க எரிய தொடங்கியுள்ளது. இதில் கணவன், மனைவி, குழந்தை என அதிர்ஷ்டவசமாக மூன்று பேரும் உயிர் தப்பினர். இதனால் அப்பகுதி முழுவதுமே ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இவர்கள் அனைவரும் சென்னை வில்லிவாக்கம் பகுதியை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. தீ விபத்து குறித்து உடனடியாக மதுராந்தகம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அடிப்படையில் வந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் தற்போது அந்த காரில் ஏற்பட்ட தீயை அணைக்க தற்போது தண்ணீர் பீச்சி அடித்து அந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் சுமார் மதுராந்தகம் முதல் சோத்துப்பாக்கம் வரையும், அதே போல சென்னையிலிருந்து செல்லக்கூடிய வாகனங்களும் சுமார் இரண்டு கிலோமீட்டர் வரை அந்த போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. இருப்பினும் ஆங்காங்கே போக்குவரத்து போலீசாரும் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது மதிய வேளையிலே அந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் அப்பகுதி முழுவதுமே ஒரு புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி துஷால்.